சஅலபா பின் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கின்ற ஒரு வாலிப சஹாபி, அவருடைய வயது 16 வயது உள்ள ஒரு வாலிப ஒரு சஹாபி தான் அவர். கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு பெரும்பாலும் கூட இருப்பார். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு கூட இருந்த அந்த சஅலபா பின் அப்துர் ரஹ்மான் என்கின்ற அந்த வாலிப சஹாபி, அல்லாஹ்வுடைய ரசூலே, நான் என்னுடைய வீட்டுக்கு சென்று வருகிறேன் நாயகமே என்று போனவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அனுமதியோடு அவருடைய இல்லத்தை நோக்கி செல்கின்றார். ஹதீஸிலே அறிவிக்கின்றார்கள் சகோதரர்களே, சில தப்சீர்களிலும் இந்த வரலாறு சொல்லப்படுகின்றது. அதே போன்று வரலாற்று கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்படுகின்றது. ஹில்யத்துல் அவுலியா என்ற வரலாற்று கிரந்தத்திலும் இந்த வரலாற்றையும் பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த வாலிப சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அனுமதியோடு வீடு செல்கின்றவர் மதீனாவுடைய வாசலினால் ஒவ்வொரு வாசலாக கடந்து செல்கின்றார். வீதியால் அவர் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு சஹாபியுடைய வீட்டை கடந்து செல்கிறார். அந்த சஹாபியுடைய வீட்டிலே ஒரு பெண்மணி குளித்துக் கொண்டிருக்கின்றார். தற்செயலாக இவரும் போகின்ற நேரம் அங்கே மறைக்கப்பட்டிருந்த சீலை விழுந்து இந்த வாலிப சஹாபி அந்த பெண்மணி குளிப்பதை தற்செயலாக பார்த்து விடுகிறார். யோசிக்குகின்றார், நாம் அல்லாஹ்வுடைய ரசூலோடு இருந்து விட்டு வந்த நாம் ஹராமான காட்சிகளை கண்டுவிட்டதே என்று பயந்து அவர் அழுது புலம்பி அப்படியே காட்டு வனங்களை நோக்கி அவர் நடந்து சென்று விட்டார். அவ்வளவு பயம். வயது 16 தான். ஆனால் அவருக்கு எப்படி ஒரு பயம், அல்லாஹ்வுடைய பயம். அவர் யோசித்தார், நாம் அல்லாஹ்வுடைய ரசூலோடு கூட இருக்கின்றோம், என்னுடைய கண்கள் ஹராமான காட்சியை கண்டுவிட்டது, இதனால் என்னென்ன பாரதூரம் ஏற்படுமோ என்று பயந்து போனார். அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனம் இறங்கி விடுமோ என்றும் பயந்து போனார். சகோதரர்களே, பெரியோர்களே, போன சஹாபிய காணல்ல. ஏனென்றால்